சென்ற ஒரு வகுப்பில் கா, ஞா, சா, ஞா, தா, நா என்ற ஆறு எழுத்துக்களை எப்படி உச்சரிப்பது என்று பார்த்தோம். அடுத்த வர இந்த வகுப்பில் அடுத்த வர லெட்டரை பார்ப்போம், எழுத்துக்களை பார்ப்போம். இப்போ நா வரை பார்த்துருக்கோம். அப்புறம் தா, அப்புறம் நா, பா, ம போட்டு துணைக்கால் மா, அடுத்து ஏ போட்டு துணைக்கால் யா, ர, சின்ன ர, அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு டச்சு வரும். இந்த ர வந்து ஃப்ரண்ட்டு டச் வரும். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், போன வகுப்பில் சொல்லியிருக்கேன். அதனால் அதை பின்னாடி போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும் ஏன்னு. இப்போ தா அப்படிங்கும்போது தா தா சொல்லலாம். தா இத்து இத்து நம்ம மெய் எழுத்து பார்த்தோம்ல, தா துணைக்கால் அழகாக வரும். தா இத்து தா. அப்போ அந்த தா எப்படி உச்சரிக்கிறது இந்த லெட்டர் பார்த்தலாம். ஒன்றும் இல்லை, ஆ மாத்திரா என்னென்ன சேர்ந்ததுன்னா இப்போ இத்து ப்ளஸ் ஆ சேர்ந்தது தான் அந்த தா. அதே மாதிரி நா அப்படிங்கும்போது இந்து ப்ளஸ் ஆ சேர்ந்தது தான் நா. நா இது வந்து நாய் சொல்லாம்ல, நா இ நாய். அப்புறம் பா, பா அப்படிங்கும்போது இப்பு ப்ளஸ் ஆ சேர்ந்தது, இப்பு ப்ளஸ் ஆ சேர்ந்தது பா. இப்போ பாடல், பா ட இல். இது பாருங்கள் ஃப்ரண்ட் டச் ஆகும். இந்த இல்லு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டச், இந்த பல்லுக்கு பின்னாடி வந்து டச் பண்ணும். நீங்கள் ஒவ்வொரு வகுப்புலையும் நீங்கள் இதை கவனிச்சிக்கிட்டே வந்தால் நம்மளுக்கு இந்த இல் பிரச்சனை வரவே வராது. அடுத்தது மா, மா மா போட்டு துணைக்கால் போட்டால் மா. இது வந்து இம்மு ப்ளஸ் ஆ சேர்ந்தது தான் மா. இது மாடு சொல்லுவோம்ல, மா டு டூன்னு சொல்லணும், இதை மாடு. அடுத்தது யா, யா படிக்கும்போது யாழ், யாழ் படிக்கணும். யா இழ். இது பார்த்தீங்கன்னா யாழ் அப்படிங்கும்போது நாக்கு வந்து மடித்து பின்னாடி போயிடும். இந்த சிறப்பு ழ அப்படிங்கிறோம்ல, அது மாதிரி யாழ் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது ரா, இது வந்து ஃப்ரண்ட் டச்சு, ரே வந்து ஃப்ரண்ட் டச்சு, துணைக்கால் போட்டுக்கோங்க. இரு ப்ளஸ் ஆ சேஞ்ச் இன்ட்டு ரா அப்படின்னு மாறிடும். அப்போ இது வந்து ராகம், ரா க இம். உச்சரிக்கும் போது பார்த்தீங்கன்னா கேன்னு மாறிடும், ராகம் அப்படின்னு மாறிடும். அந்த காவுக்கு உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், காவும் வரும் காவும் வரும்னு சொல்லியிருக்கேன். அப்போ உச்சரிக்கும் போது இந்த இடத்துல கேவாக மாறிடும், ராகம். இதோட நம்ம இந்த இந்த இதில் வந்து ஆறு லெட்டர் எழுத்துக்களை கட்ட கற்றிருக்கோம். அதே மாதிரி இப்போ வந்து மொத்தம் வந்து முன்னாடி ஆறு பார்த்துருக்கோம், ஆறு ஆறு பன்னெண்டு எழுத்துக்கள் ஆயிடுச்சு. இப்போ இந்த எழுத்துக்களை தரவாக கற்றுட்டு அடுத்த வகுப்பில் கற்றுக்கும் போது அடுத்த ஆறு லெட்டர் கற்றுக்கிட்டோம்னா இந்த ஆ வரிசை முடிஞ்சிடும். வாழ்க வளமுடன்.